ගරු රිෂාද් බදුර්දීන් මන්ත්‍රීතුමා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய மறைவின் பிரகாரம் பின்னர் அவருடைய அனுதாப பிரேரணையிலே பேச கிடைத்தமைக்கு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறிக்கொண்டு, அதிலே அபேரத்ன பண்டார ஹேரத் பிலப்பிட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சராக இருந்து, அதே போல இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தான் சார்ந்த மாவட்டத்திற்கும் அளப்பரிய பணியாற்றியிருக்கிறார். அவருடைய சேவைகள் இன்னும் இன்றும் மக்களால் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய மகளை திருமணம் செய்த ரஞ்சித் அலுவிகார அவர்களோடு இந்த பாராளுமன்றத்திலே ஒன்றாக நானும் இருந்திருக்கிறேன். எனவே அந்த அவர்களுடைய வாரிசாக இன்னும் பல அரசியல் பிரமுகர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே அபேரத்ன பண்டார ஹேரத் பிலப்பிட்டிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய குடும்பத்தினருக்கும் மாவட்ட மக்களுக்கும் என்னுடைய கட்சியும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் ஏக்கநாயக்க அவர்கள் எங்களோடு ஒன்றாக இந்த பாராளுமன்றத்திலே இருந்தவர். அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து பிரதி அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கிறார். அனுராதபுரம் மாவட்டத்திலே வாழ்ந்த அந்த மக்களோடு, தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களோடு ஒற்றுமையாக பணியாற்றிய ஒருவர். அவரும் அவரது புத்திரர்களும் நான் மிக நெருக்கமாக அறிந்திருக்கிறேன். எனவே சாதாரண விவசாய மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்த ஒருவர் தான் WP Ekanayake அவர்கள். எனவே அவருடைய இழப்பு அனுராதபுரம் மாவட்டத்திற்கும் அதே போல அவருடைய குடும்பத்துக்கு, அவருடைய கட்சியினருக்கு ஒரு பெரிய இழப்பாக நாங்கள் பார்க்கிறோம். அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த, அவருடைய மறைவால் துன்பப்படுகின்ற ஆதரவாளர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் லக்கி ஜயவர்தன அவர்கள் ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினராக, பிரதி அமைச்சராக இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் இருந்த காலங்களில் எங்களோடு இருந்தவர். மிக துடிதுடிப்பாக ஓடி ஆடி மக்களுக்காக பணியாற்றுகின்ற ஒருவர். அவருடைய அந்த பிரதேசத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கின்ற பொழுது நான் அடிக்கடி அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதே போல் இந்த பாராளுமன்றத்திலும் காணுகின்ற பொழுதெல்லாம் எங்களோடு மிக அன்பாக கதைத்து பழகுகின்ற ஒருவர். இப்பொழுது அவருடைய மகன் மாதவ தற்பொழுது இந்த அரசியலை முன்னெடுத்து செல்லுகிறார் அவருடைய பாதையிலே. எனவே லக்கி ஜெயவர்தன் அவர்கள் ஒரு சிறந்த மனிதராக, சிறந்த அரசியல்வாதியாக இந்த நாட்டிலே வந்து சென்றவர். முன்னாள் ஜனாதிபதி விஜயதுங்க அவர்களுடைய உறவினராக இருக்கிறார். எனவே அவ்வாறான ஒருவருடைய இழப்பு இந்த நாட்டுக்கும் அவருடைய மாவட்ட மக்களுக்கும் அதே போல அவருடைய குடும்பத்தினருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற அந்த வேதனையில் நாங்களும் பங்கு கொள்கிறோம். அதே போல் அவர் சார்ந்த அவருடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் ஐயா, சம்பந்தன் ஐயா என்று நாங்கள் அன்பாக அழைத்த ஒரு குரல் இந்த நாட்டிலே எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரண புருஷராக விளங்கியவர். இங்கு பேசிய எல்லோரும் அவரை பற்றி அழகான வார்த்தைகளால் அலங்கரித்தார்கள். அவர் இருக்கின்ற பொழுது கூட இவ்வாறான நட்பெயர்களை இந்த பாராளுமன்றத்தில் உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து சொல்லியிருப்பார்களா என்றால் கூட ஒரு புதினமாக இருந்தது. பிமல் ரட்நாயக்க அமைச்சர் பேசுகின்ற பொழுது சொன்னார், இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக பிரதமராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்ட ஒருவராக நான் அவரை பார்த்தேன், பார்க்கிறோம் என்று சொன்னார். அவ்வாறான ஒரு நல்ல பண்பான அரசியல் தலைவர் தான் சம்பந்தன் ஐயா அவர்கள். அவர் திருகோணமலை மாவட்ட மக்களால் நேசிக்கப்பட்ட ஒருவர். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது நான் திருகோணமலையிலே சென்ற பொழுது குச்சவெளி பிரதேச சபையைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் என்னோடு தனிப்பட்ட முறையிலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் சம்பந்தன் ஐயாவுக்கும் தங்களுக்குமான அரசியல் பயணத்திலே அவரிடமிருந்து தாங்கள் கற்றுக்கொண்டதை அல்லது அனுபவ ரீதியாக கண்டதையெல்லாம் பெரிய தங்களுக்கு கிடைத்த ஒரு அரசியல் அனுபவமாக தாங்கள் காண்கிறோம் என்று என்னிடத்திலே பல முறை சொன்னார்கள். அவ்வாறான ஒரு அரசியல்வாதி எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மௌரூஃப் அவர்களோடும் சேர்ந்து எனக்கு தெரியும் பல பிரச்சனைகள் வந்த பொழுது முஸ்லீம் தமிழ் என்று பாராமல், அது புல்மோட்டையிலே வந்த காணி பிரச்சனையாக இருக்கலாம், அரிசிமலை காணி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் வந்த பொழுதெல்லாம் ஒற்றுமையாக நின்று அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதிலே தான் ஒரு பெரிய பங்கு வகித்த ஒருவர். ஒரு ஆயுத கலாச்சாரம் இந்த நாட்டில் இருந்த பொழுது ஒரு அரசியல் தலைவராக இருந்த பலர் உயிரிழந்து நிலை இந்த நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் அண்ணன் தொடக்கம் கடைசி வரை இருந்த பலர் கொல்லப்பட்டார்கள். ஆனால் மிக ஒரு நடுநிலைமையான போக்கையும் ஒரு அரசியல் அறிவையும் கொண்ட எங்களுடைய சம்பந்தன் ஐயா அவர்கள் இயற்கை மரணத்தை அடைந்து கொண்டார்கள். அவர் எல்லோரோடும் அன்பாக பழகுகின்ற பல கட்சிகள், பல இயக்கங்கள் இல்லை இருந்தவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே இருந்தாலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக ஒரு காலகட்டத்திலே 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தமிழ் கூட்டமைப்புடைய தலைவராக 2010ஆம் ஆண்டு அவர் தெரிவு செய்யப்பட்டு அந்த அடிப்படையிலே மரணிக்கும் வரை அவ்வாறான ஒரு உயர்ந்த அந்தஸ்தோடு இந்த சபையில் இருந்தார். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிங்கள மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, இஸ்லாமிய கத்தோலிக்க மக்களுக்காக குரல் கொடுத்த ஒருவர். தேசிய பிரச்சனைகள் வந்த பொழுதெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன பணியை ஆற்ற வேண்டுமோ அதை அழகாக செய்திருக்கிறார். எனவே இன்றிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் அவர் ஒரு உதாரண புருஷர். நாங்கள் இனவாதத்தை கக்குவதனூடாக அல்லது சாதாரண இளைஞர்களை உசுப்பேத்துவதனூடாக அல்லது அப்பாவி மக்களை பலி கொடுத்து நமது அரசியல் இருப்புக்கு அரசியல் செய்யாமல் மிக நிதானமாக நேர்மையாக நாங்களும் மரணிக்க இருக்கிறோம், எங்களுக்கு மரணம் இருக்கிறது என்பதை மனதிலே இருத்தி கொண்டு அரசியல் செய்ய நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இனத்துக்கு அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அல்லது ஒரு மதம் சார்பான அநியாயம் இழைக்கப்படுகின்ற பொழுது அதை தட்டி கேட்பது தவறில்லை, அதற்கு நியாயம் பெற்றுக் கொடுப்பது தவறில்லை. அந்த அநியாயத்துக்கு எதிராக செய்ய வேண்டிய அத்தனை ஜனநாயக ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது நியாயமான விஷயம். ஆனால் ஓரிருவர் செய்கின்ற தவறை அல்லது ஓரிரு இளைஞர்கள் செய்கின்ற தவறை ஒரு சமூகம் சார்ந்த தவறாக சுட்டிக்காட்டுகின்ற பொழுது அல்லது அவ்வாறான விஷயங்களை இந்த சபையிலே நாங்கள் பேசுவதன் ஊடாக முழு இரண்டு இனங்களுக்கிடையிலே அல்லது அந்த இனங்களுக்கிடையிலான முரண்பாடு அதிகரிக்குமே ஒழிய ஒரு நாளும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண முடியாது. அண்ணன் சம்பந்தன் அவர்களுடைய வாயிலே அடிக்கடி வருகின்ற விஷயம்தான் இந்த தமிழ் பேசுகின்ற சமூகம், குறிப்பாக தமிழ் முஸ்லிம் சமூகம் ஒற்றுமைப்படாத வரை எங்களுடைய அடிப்படை விஷயங்களை கூட நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் பெரிய கோரிக்கைகளை முன்வைத்து பல நடவடிக்கைகளை எடுத்தாலும் சாதாரண விஷயங்களை கூட தீர்த்து கொள்ள முடியாது எமது நாங்கள் வாழுகின்ற வடகிழக்கு மண்ணிலே என்று அடிக்கடி சொல்கின்ற ஒருவர். அந்த யதார்த்தத்தை இன்றிருக்கின்ற தமிழ் முஸ்லிம் தலைமைகள் அல்லது முஸ்லிம் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த சபையை நாங்கள் எங்களுடைய சாதாரண அந்த மக்கள் யாரோ, அது தமிழ் மக்களோ இஸ்லாமிய மக்களோ தவறு செய்யவில்லை. 1 லட்சம் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள், தமிழ் மக்கள் முஸ்லிம்களை வெளியேற்றவில்லை. ஆயுத குழுக்கள் அந்த பணியை செய்தார்கள். அதே போல கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்களுக்கு அநியாயம் முஸ்லிம் இளைஞர்களால் நடந்திருக்கலாம், அது இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். அதே போல ஆயுத அதாவது ஆர்மியிலோ அதே போல வேறு படைகளிலோ முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போல இயக்கங்களிலும் இருந்திருக்கிறார்கள். எனவே எவ்வாறான ஒரு சில இளைஞர்கள் செய்த தவறை முழு முஸ்லிம் சமூகமும் காயப்படுகின்ற மாதிரி அல்லது அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை செய்வதன் ஊடாக அது இன்னும் இன்னும் இந்த சமூகங்களுக்கு இடையிலே, இனங்களுக்கு இடையிலே தூரத்தை ஏற்படுத்துமே ஒழிய ஒருபோதும் எங்களுடைய இலக்கை அடைவதற்கு ஆக குறைந்தது சாதாரண மக்களுடைய தேவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு கூட எங்களால் எதையும் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அவ்வாறானவர்கள் சம்பந்தன் ஐயா போன்றவர்களுடைய கடந்த கால வரலாறை படிக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய பேச்சுக்களை நான் அவர்களுடைய பேச்சுக்களில் இருந்த யதார்த்தத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல சம்பந்தன் ஐயா அவர்களுடைய இழப்பு முஸ்லிம் தமிழ் எல்லோருக்கும், சிங்கள மக்களுக்கு ஒரு பாதிப்பு. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு உறவு பாலமாக இருந்தார். சிங்கள தமிழ் மக்களுக்கு ஒரு பாலமாக, முஸ்லிம் தமிழ் மக்களுக்கு ஒரு பாலமாக இருந்த ஒரு பெருந்தலைவர் தான் சம்பந்தன் அவர்கள். எனவே அவருடைய இழப்பால் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய கட்சியினர், அதே போல யதார்த்தத்தை விரும்புகின்ற தமிழ் பேசுகின்ற எல்லா மக்களும் அவருடைய இழப்பால் கஷ்டப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். எல்லோருக்கும் எனது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. அதே போல எங்களுடைய மாலினி பொன்சேகா ஒரு நடிகையாக இந்த நாட்டிலே ஒரு சிங்கள மக்களால் மட்டுமல்ல தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்களும் விரும்பி பார்க்கின்ற ஒரு நல்ல நடிகையாக இருந்தார். நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். எனவே அந்த வகையிலே அவரோடும் பழகுகின்ற சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு மென்மையானவர், எல்லோரோடும் நல்ல முறையிலே பழகுகின்ற ஒருவர். அவருடைய இழப்பு இந்த கலை உலகத்துக்கு, எமது நாட்டிலே உள்ள கலைஞர்களுக்கும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பேர் இழப்பு என்று கூறி அவர் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.